திங்கள் வானுதல் முயல் கரை திலகமும் சிவந்த மங்குள் ஆடையும் மயங்கு இரள் ஓதியும் வாங்மன் பொங்கும் மாரமும் புளிந்து தன் கொங்கனை பொறுப்பன் மங்கை தேடி வந்தார் என வந்தது மாலை எடுத்த இந்தனம் இந்தனம் ஒரு புறத்து இறங்கி இட்டு ஊன்றி அடுத்த வன்புறம் தென்னை மீது அமர்ந்து இளைப்பாரி தொடுத்த இன்னசை சிறிது இழி பாடினா சுருதி மடுத்தியார் அவன் பாடுவான் என்று இசை வல்லான் வண்டு அரை கொன்றையான் முன் வந்து நீ யாரை என்றான். என்றான் என்றான் பந்தரு விபஞ்சி பா பாணபத்திரன் அடிமை என்றான் முண்டக மலோ மலரோன் மாயோன் புரந்தரன் அன்று முதல் மற்ற ஏனை அண்டரும் குற்றவேல் அடிமை கொண்ட அம்மான் கண் இசை கிழவன் தன் கீழ் கற்பவர் அநேகர் தம்முள் நன் நனி இசை கிழமை வேட்டு நானும் வினைஞன் நானே தனி இசை கிழவன் நோக்கு தலையலாம் ஒடுங்க மூத்தாய் இனி இசை கிழமையாகா என்று எனை தள்ளிவிட்டான் வைவிறகு எறிந்து கட்டி விளை பகர்ந்தேனும் மைய வயிறு ஓம்புகே நீர்த்தொழில் பூண்டேன் என்ன நைவளம் தெரிந்த ஏம நாதனும் பிறகு மல்லா அவ்விசை ஒருகால் இன்னம் பாடு என ஐயன் பாடும் குன்று நீர் வருந்திட்ட அன்ன இடுகொடி குரங்காய் பத்தர் கந்து நீர் திறத்த நல்யாழ் இடம் தழுகி தெரித்து தூங்கி தாக்கி கண்டு ஆடகம் திரித்த கவ்வியது விப்பிட்பாவ விண்டு தேன் உழுக்கிற்று என்ன விக்கி மென் சுருதி கோட்டி விசையொடு தானம் தோறும் விரல் நடந்து ஊசல் ஆட இசை முதல் ஏழில் பல்வேறு இன்னிசை எழும் சாதாரி அசையோடு வீதி போக்கு முடுகியல் அராகும் யார்க்கும் நறு நசைதரு நரம்பு கண்ட ஒற்றுமை நயம் கொண்டு ஆர்ப்ப பயிரது புளிய வாங்கல் அழுமுகம் காட்டல் வாங்கும் சீரரு புருவம் ஏறல் சிரம் நடுங்க உரல் கண்ணாடல் பயிர்கரு மிடரு வீங்கள் பையன வாயங்காத்தல் ஈறு அது காட்டல் என்ன உடல் தொழில் குற்றம் என்ப வெள்ளை காகுழு கீழோசை வெடிகுரல் நாசி என்ன எல்லிய இழாலின் குற்றம் எரிந்து நின்று இரட்டல் எல்லை தள்ளிய கழிபோக்கு ஓசை இழைத்தரன் எட்டு உயிர்ப்பு தல் தள்ளே துள்ளல் என்று இன்ன பாடல் தொழில் குற்றம் பிறவும் தீர்ந்தே எழுது சித்திரம் போல் மன்னி இளம் எனும் அறிவோதை முழவு ஒளி கஞ்சம் நாதம் வளம்புரி முரளும் ஓசை பொழுது வன்றிற்று ஆறு என குணனும் வேரல் விழும் இலை சிரன்மீல் சிரன்மீன் வேல்வில் வீல் வீழ்ச்சி போல் பாடல் பண்பும் பொருத்த மந்தர தினோடு மத்த மத்தி மந்தாரும் போக்கி திருத்திய துள்ளல் தோள்கள் மெலிவது சிறப்பு செய்து மருந்தன செய்யுள் ஓசை இசை ஓசை வளாமல் யார்க்கும் விருது என செவியன் மாந்தர் பாடினர் வேத கீதை விரைசார் மலரோன் அறியா மிகிர்த்தன் அரசாய் மதுரை அமர்ந்தான் என்னை அரசாய் மதுரை அமர்ந்தான் அவன் என் புரைசார் மனனும் புகுந்தான் என்னே பாடல் மறையும் பொய்யா பரமன் கூடல் கோயில் கொண்டான் என்னே கூடல் போல கொடியே நகமும் ஆடல் அரங்கா அமர்ந்தான் என்னே நீலவண்ணன் தேரா நிமிரன் நாள வாயில் அமர்ந்தான் என்னே ஆலவாயார் அலரில் வாசம் போல் என் முள்ள முழமும் புகுந்தான் என்னே வானர் தம்பிரானை காப்பா மருந்தோடு நிழல் போக்கு என்ன யாழ் நரம் பிசை பின் செல்ல இசைத்த இன்னிசை தேனன்ன வானர் தம் செவி கால் ஓடி மயிர் துணை வடிய தேக்கி யாழரின் அமுத யாக்கை இசை மயமாக்கிற்று அன்றே தரைக்களம் சலியா முன்னே சலதியும் களியா நீண்ட பொறுப்பிளி அருவிக்காலும் நதிகளும் புரண்டு துல்லா அடல் கடல் அருள்கடல் விளைத்த கீத இன்னிசை அமுதம் மாந்தி மருள் கெட அறிவன் திட்டி வைத்த சித்திரமே ஒத்த வீணை கை வழுகி சோர்வா சிலர் சிலர் விரல் நடாத்தும் ஆன அம்பு எழலும் கண்டத்து எழாலும் வேறு ஆக வேற்பர் நாணமோடு உவகை தள்ள நாத்தலை நடுங்கித் தங்கள் மாநிலை அவர் மேல் வீழ்வார் விஞ்சையர் மயங்கிச் செல்லோர் போது உளான் பரமன் பாத போது உளானான் வேளை மீது உளான் பரமானந்த வேளை மீது உள்ளானானான் பாது உளான் கமல கண்போல் சுகமகன் உடலம் எல்லாம் காடு உளான் அல்லேன் என்றான் கண் உளான் காணம் கேட்டு துணிவரும் சமத்தர் ஆதிமுத்தர் மாசித்தர் என்பர் அன்பன் துணிவரும் பழங்கன் தீர்த்தான் சுந்தர தோன்றல் கீதம் கனிவரும் கருணை எண்ணம் கடலில் அன்பு என்னும் மாற்றில் பணிவரும் கண்ணீர் வெள்ளம் ஆய்ந்திட இன்பத்து ஆழ்ந்தால் ஊதி வேறு ஒதுங்கி உண்ப உவரியுள் குளித்தார் தம்மெள்ளே கூடி வேறு அற்ற இன்ப குளிர் கடல் வெள்ளத்து ஆழ்ந்தாறு நாடி வேறு இடை பிரிந்தார் மேல் உடம் நடாத்தி மேனி வடிவேல் அளப்ப சேர்ந்து.